செக்கு கொடுத்து விட்டுருக்காரு. செக் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வேலைக்காரன் பணத்தை வாங்கின்னு வர்றான். வர்றவன் முகம் சரியில்லை. எஸ்ஏபி கேட்குறாரு, ஏன்பா முகம் சரியில்லை? ஒன்றும் இல்லை. இல்லை சொல்லு, என்ன சரியில்லை? அவன் சொல்கிறான், அவங்க செட்டியார் பேங்க்கில் பணத்தை எடுக்கத்தான் வருவார் போல் இருக்கு, இது வரைக்கும் அவர் போட்டதே இல்லைன்னு. தான் வேலைக்கு போகல, சமைக்கலை, சம்பாதிக்கலைங்கிறத அவன் குத்தி காமிக்கிறான்னு. அப்போ அவருக்கு ஒரு வேகம் வருது, பத்திரிக்கை ஆரம்பிக்க நினைக்கிறாரு, குமுதம் ஆரம்பிக்கிறாரு பார்த்தசாரதியோட சேர்ந்து. அப்போ ரெண்டாயிரம் காப்பி முதல்ல. அவர் வந்து ஒரு பீக்கில் இந்தியாவிலே அதிக வார இதழ்கள் ஒரு வாரத்துக்கு ஐந்து லட்சம் பிரதிங்கிற லெவலுக்கு தூக்கிட்டு வந்தார். அவருடைய மலர்கின்ற பருவத்திலே அங்கே ஒரு சம்பவம் சொன்னாங்க. அவருடைய காதல் எனும் தீவிலிலேங்கிற ஒரு ரொம்ப பத்து நாவலுக்கு மேலே எழுதியிருக்காரு. தொடர்கதைகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவருடைய காதல் எனும் தீவினிலேங்கிற ஒரு தொடர் வந்துக்கிட்டு இருக்கு. ஏவிஎம் இவங்க வீட்டுக்கு வராரு, உரிமை கேட்க, நான் இதை படமாக எடுக்கிறேன்னு சொல்லி சரிங்கிறாரு. அவர் ஊருக்கு போயிடுறாரு. ஊருக்கு போ அவர் போயிட்டு அக்ரிமெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இவருக்கு ப்ரெஸ்ஸு இடம் கொடுத்த பெரிய கருப்பன் செட்டியாருங்கிற தேவி பிரிண்டர்ஸு உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அப்போ எஸ்ஏபி பார்க்க போகிறாரு. அப்போ யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் இவர் நல்லா வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனைக்கு பலம் உண்டுன்னு. அப்போ இவர் கேள்விப்பட்டிருக்காரு, நமக்கு ரொம்ப பிடிச்சது எதையாவது விட்டுட்டோம்னா நம்ம காசியில் விடுற மாதிரி விட்டுட்டா கடவுள் நமக்கு கொடுப்பாரு. இவர் காதல் எனும் தீவினிலேங்கிற பட வாய்ப்பை நான் விட்டு விடுகிறேன், பெரிய கருப்பனை காப்பாற்றி விடுகிறேவான்னு கேட்டிருக்காரு. பெரிய கருப்பன் பிழைச்சிட்டாரு, காதல் எனும் தீவினிலே வரல.